Good morning. தானே முளைச்ச நம்மளோட கொய்யா செடியிலேருந்து இன்றைக்கி 2 கொய்யாக்காய் பறிக்கிறோம்.
നിനക്കിന്ന് വടകത്ത പോലെ ഇന്നെടുക്കട്ടാ.
ഡൗട്ടുണ്ടേ വിട്,
இந்த செடியிலிருந்த எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கிளைகளை வெட்டி விட்டதுக்கு
ഇത്.
ഡൗട്ടുണ്ടേ വിട്.
அப்புறமா தான் இந்த காய்கள் கொஞ்சம் சீக்கிரமாக பறுக்க ஆரம்பிச்சுது. எங்கிட்ட இருக்கிற மற்ற தக்காளி செடிகள் எல்லாம் விதை போட்டு முளைக்க வச்சுது. அதெல்லாம் பெங்களூர் தக்காளி வெரைட்டி. இது ஒன்று மட்டும்தான் தானாக விதை விழுந்து முளைச்சிது. இது நாட்டு தக்காளி மாதிரி குண்டாக இருக்குது. விதை போட்டு முளைக்க வச்ச சோளம் செடிகளில் ஆண் பூக்கள் வந்திருக்கு. இதை நான் ஒரு சின்னோண்டு க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கிறேன். ஸோ இதை எடுத்து மாற்றி பெரிய தொட்டியில் நடணும். இப்போது ரொம்ப நாளாக வெயிட் பண்ணி இந்த வெள்ளரிக்காய் கொடியில் ஒரு வெள்ளரிக்காய் பிடிச்சிருக்கு. இது நம்ம சாம்பாருக்கு போடுற மாதிரியான பெரிய வெள்ளரிக்காய். அதனால பிஞ்சிலேயே சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்னு இப்போவே கட் பண்ணி எடுத்துக்கிறோம்.